நீங்க இப்ப இந்த தொழுகை சம்பந்தமாக இன்னொரு கேள்வி கேட்க விரும்புறேன். அத்தியாயத்துல விரல் ஆட்டுவது சம்பந்தமா இருவேறு கருத்துக்கள் இருக்கு, அதை பத்தி தயவுசெய்து கொஞ்சம் விளக்குங்க.
இந்த ரெண்டு வேறு கருத்துக்கள்ங்கிறது வந்து இன்னைக்கு நேத்து வந்த கருத்து கிடையாது. வரலாற்று விஷயம் வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறு வருஷமா இருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதாவது மூணு விதமான விதத்துல வந்துட்டு அத்தஹியாத்துல கை வைக்கிறத பத்தி இன்னைக்கு மஷ்ஹூரா மக்களுக்கு இடையில இருக்கக்கூடியது மூணு விதம். ஒண்ணு என்னன்னா, இந்த ஹனஃபிக்காரங்க என்ன செய்வாங்க, அத்தஹியா ஓதி இருக்கும்போது அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி கையை தூக்கிட்டு கீழே போட்டுருவாங்க. ஷாஃபிக்காரங்க அஷ்ஹது அன் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரலும் கையை தூக்கி இப்படி காட்டிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. மூணாவது என்னன்னா, அந்த ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஹம்பலியும் இருக்குது, மாலிக்கியும் ஓதுவாங்க. இப்ப குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கக்கூடியவங்க அதையே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல உண்மையான ஹதீஸ் என்னங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்கணும். இந்த அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லி கையை தூக்கிட்டு கீழே போடுறதுக்கு ஹதீஸே கிடையாது. ஹனஃபிக்காரங்க செய்யக்கூடியதுக்கு ஹதீஸே கிடையாது. ஷாஃபிக்காரங்க செய்யறதுக்கு கையை உயர்த்திட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஹதீஸ் இருக்கு. ஹம்பலியும் மாலிக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் கையை ஆட்டிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஹதீஸ் இருக்கு. இப்ப ரெண்டு விதமா இருக்குது. இந்த ரெண்டு விதத்துல ஹதீஸ்ல எது செய்யுங்கிறது தான் உங்களுடைய கேள்வி, அப்படிதானே? இந்த ரெண்டு விதமான கருத்துக்கள், மூணு விதமான கருத்து இருக்கு. ஒரு கருத்துக்கு ஆதாரமே கிடையாது. ரெண்டு விதமான கருத்துக்கள் எது சரிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி. நம்மளும் ஒரு சமயத்துல கையை உயர்த்தி கொண்டிருந்தவங்க ஆட்டிக்கொள்ளக்கூடியவர்களாகத்தான் நாங்களும் இருந்தோம், நானும் இருந்தேன். அதுக்கு மிக முக்கியமான ஆதாரங்களோட நம்ம பேசக்கூடியவனாகவும் நான் இருந்தேன். ஆனா கையை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸு, ஆட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸ், இதுல ஒரு வேர்டு வருது. அது என்னன்னா இஷாரா, அஷார பிசபாபா. அவருடைய என்ன கை விரல் இது, இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து அவர்கள் இஷாரா பண்ணுவார்கள், இஷாரா சுட்டி காட்டுவார்கள் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்கு. இதன் அடிப்படையில ஷாஃபிக்காரங்க சுட்டி காட்டிக்கிட்டு இப்படி இருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து நம்ம முஸ்லீம்ல பாத்தீங்கன்னா விரல் நீட்டல்ங்கக்கூடியது வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி பதினாறு ஆயிரத்தி பதினேழுல வருது இந்த ஹதீஸ். ஆனா இதே முஸ்லீம்ல இன்னும் ரெண்டு ஹதீஸ் வருது. அப்துல்லா இப்னு ஜுபைர் சொல்லக்கூடிய ஹதீஸ் ஒண்ணு வருது, அலி இப்னு அப்துல் ரஹ்மான் கூடிய சொல்லக்கூடிய ஹதீஸ் வருது. அதுல ஒரு ஹதீஸ் வருது எப்படின்னா, அவர்களுடைய விரலை ஐம்பத்தி மூன்றாக வைத்துக் கொள்வார்கள். அப்படின்னா இது வந்து ஐம்பது, இது அந்த அஞ்சு, இது மூணு. அரபியில போட்டீங்கன்னா என்ன, இது அஞ்சு, சைபர் போட்டுச்சுன்னா அஞ்சு, இப்படி போட்டீங்கன்னா மூணு, ஐம்பத்தி மூன்றாக வைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் வருது. அலி இப்னு அப்துல் ரஹ்மான் சொல்லக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸ்.
அப்புறம் அப்துல்லா இப்னு ஜுபைர் சொல்லக்கூடிய ஹதீஸ் வருது, ஆயிரத்தி பதினாலு ஆயிரத்தி பதினஞ்சு. இதுல எல்லாம் வந்து ஆட்டக்கூடிய விஷயம் வரல, எல்லாம் இஷாரா காட்டினாங்க கூடிய ஹதீஸ் வருது. இதுல ஏன் இப்னு உமருடைய ஹதீஸை மட்டும் சொல்றேன்னா, இந்த ஹதீஸ் மட்டும்தான் இதுல சஹீஹான ஹதீஸ். மிச்சம் சொன்ன அப்துல்லா இப்னு ஜுபைரும் அலி இப்னு அப்துல் ரஹ்மான்லயும் வரக்கூடிய ஹதீஸ்ல கொஞ்சம் குறை இருக்குது. இப்ப இங்க எங்க குறையெல்லாம் சொல்ற அளவுக்கு விளக்கம் இல்லை, கேட்டீங்கன்னு நான் என்ன குறைங்கிறது சொல்லிடுவேன். அடுத்து இந்த கையை ஆற்ற ஹதீஸ் இல்ல, அது வந்து நசையில எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் அபூதாவுதுல அறுநூத்தி இருபத்தி நாலாவது ஹதீஸாகவும் வருது. அதுல ஆசிப் இப்னு குலைபுங்க கூடிய ஒருத்தர் வர்றார். நல்லா கவனிக்கணும், ஆசிம் இப்னு குலைபுங்க கூடியவர், அவர் நூத்தி முப்பத்தி ஏழு ஹிஜ்ரியில வஃபாத்தானாரு, கூஃபா நாட்டுக்காரரு. அவரை பற்றி முஹத்திசீன்கள், நாங்க சொல்லல, முஹத்திசீன்கள் அன்றைக்கு இருக்கக்கூடியவங்களே சொல்றாங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இவர் அவ்வளவு ஒன்றும் உயர்வான மனிதர் அல்ல, இவர் சொல்லக்கூடிய சொல்லை கொண்டு ஒரு மார்க்க சட்டம் இயற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது வந்து அலி இப்னு மதீனி கூடிய ஒரு ஒரு முஹத்தீஸ் சொல்றாரு, லா துஹ்தஜ்ஜு பிஹி இதா இன்ஃபரத, இவர் மட்டும் ஒரு ஹதீஸை சொல்லி இருப்பாரையானால் அந்த ஹதீஸின் அடிப்படையில மார்க்க சட்டம் இயற்றக்கூடாதுங்கிறாங்க. இதை ஏன் சொல்ல வர்றேன்னு தெரியுமா? இந்த கையை ஆற்ற ஹதீஸ் எல்லாத்துலயுமே ஆசிப் இப்னு குலைப் போடுறாரு. இப்னு ஹுசைமாவில வர்றாரு, அகமதுல வர்றாரு, அதே மாதிரி அபூதாவுதுல வர்றாரு, அறுநூத்தி இருபத்தி நாலுல வர்றாரு, நசையில எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல வர்றாரு. இதுல வரக்கூடிய இந்த கையை ஆட்டக்கூடிய ஹதீஸ்ல வரக்கூடிய ஆசிப் இப்னு குலைவை பற்றி நம்ம சொல்லல, அன்னைக்கு இருந்த முஹத்திசீன்களே சொல்லிட்டாங்க. அவரோட உயர்வான மனுஷர் கிடையாது, ஆனா அவரு மட்டும் ஒரு ஹதீஸை சொல்லி இருந்தார்னா அந்த ஹதீஸின் அடிப்படையில மார்க்க சட்டம் இயற்றக்கூடாது. லா துஹ்தஜ் பிஹி இதா இன்ஃபரத, அவர் மட்டும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தால் அதன் பேர்ல வந்து ஹுஜ்ஜத் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் மேல உள்ள காரணம் எல்லாம் சொல்லல, அதனால வந்து அவர் லைஃபான ஆளுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது நமக்கு தேவையில்லை, ஏன்னா அவரை பத்தி ஏதோ ஒரு குறை இருக்குன்னு சொல்லல. ஆனா எந்த குறையும் இல்லாத ஹதீஸ் எது? இப்னு உமருடைய ஹதீஸ் ஆயிரத்தி பதினேழு ஆயிரத்தி பதினாறு, இது ரெண்டுமே வந்து இப்னு உமர்ல எந்த குறையும் கிடையாது. நான் முன்னால முந்தின கேள்விக்கு பதில் சொன்னேன். எப்ப லைஃபான ஹதீஸுக்கு நீங்க போகணும்னா சஹீஹான ஹதீஸே இல்லை, வேற எந்த விதமான ஹதீஸும் இல்லைன்னுச்சுன்னா ஒரு லைஃபான ஹதீஸுக்கு போகலாம். இங்க சஹீஹான ஹதீஸ் இருக்க, இப்ப நெஞ்சில கட்டுற ஹதீஸை பத்தி சொல்லும் போது எங்க கட்டுறதுங்கிறது சரியான ஹதீஸே இல்ல. அதுல நெஞ்சில கட்டுற ஹதீஸ் கொஞ்சம் குறை உள்ளது, மிச்சம் எல்லாமே ரொம்ப குறை குறை அதிகம். அந்த இதுல தொப்புளி கீழே கட்டுறவரை பத்தி சொல்லும் போது பொய்யன், ஹதீஸை மறுக்கக்கூடியவர் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா நெஞ்சில கட்டுறவரை பத்தி சொல்லும் போது வயசான காலத்துல கொஞ்சம் தடுமாற்றம் உள்ளவராக இருந்தார். அப்ப இந்த ரெண்டு குறையில அவரு கொஞ்சம் குறை உள்ளவர், அதனால அந்த ஹதீஸ் எடுத்துக்கலாம். லைஃபான ஹதீஸுக்கு எப்ப போகணும்னா சரியான ஹதீஸே இல்லைன்னா. ஆனா இங்க கைய ஆட்டுற விஷயத்துல கையை இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க கூடிய ஹதீஸு சஹீஹான ஹதீஸு முஸ்லீம்ல ஆயிரத்தி பதினாறு ஆயிரத்தி பதினேழு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸு சஹீஹான ஹதீஸ் இருக்கு. ஷாஃபிக்காரங்க செய்யறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சஹீஹான ஹதீஸின் அடிப்படையில. எனவே கையை நீட்டிக்கிட்டு இருக்கணுங்கிறது தான் சரி. இல்லை நான் ஆட்டிக்கிட்டு தான் இருப்பேன்னாலும் அதுக்கு எந்த விதமான மறுப்பு நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா அந்த ஹதீஸு லைஃபான ஹதீஸு, அதுல வரக்கூடிய ஆளு ஆசிப் இப்னு குலைப்ங்க கூடியவர், அவர் மட்டும் சொல்லிச்சுன்னா மார்க்க சட்டமாக ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த முஹத்திசீன்களே சொல்லி அது ரெக்கார்ட் ஆக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த ஹதீஸ் பலகீனங்கிறதுனால அதை விட்டுருங்கன்னு நாங்க சொல்லுவோமே தவிர, இல்ல நான் பண்ணிதான் ஆவேன்னு சொல்லிச்சுன்னா அது நீங்களாச்சு அல்லாஹ்வாச்சு.